நகரத்தார் முழக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்தா அருணாச்சலம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு பதிவு போட போகிறேன். அது என்ன பதிவு அப்படின்னா, கல்யாணமாகி நம் மருமகளை கூட்டிகிட்டு வரோம். வந்த சில நாட்கள்லேயே ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துடுது. அந்த பிரச்சனை வராமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. நான் இந்த பதிவில் கொஞ்சம்லாம் நான் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் சேர்த்து தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். ஆசை ஆசையாய் வளர்த்த ஒரே பையனுக்கு இருபத்தைந்து வயதானதும் திருமணம் செய்து வைக்க பத்து இடத்தில் ஜாதகம் பார்த்து, இருபது இடத்தில் சொல்லி வைத்து, முப்பது நாற்பது பெண்களை அலசி ஆராய்ந்து, ஒழுக்கம் பார்த்து, மரியாதை பார்த்து, படிப்பு பார்த்து, பண்பு பார்த்து, குலம் பார்த்து, குணம் பார்த்து, குடும்பம் பார்த்து, எதுவும் போட வேண்டாம், மகளைப் போல பார்த்து கொள்வதாக வாக்கும் கொடுத்து ஒரு மருமகளை கொண்டு வருவார்கள். நிறைய செலவு செய்து ஆடம்பரமாக திருமணம் செய்து வைப்பதில் அம்மாவை விட சந்தோஷம் வேறு யாருக்கும் இருக்காது. திருமணம் முடிந்ததும் ஒரு சில நாட்களுக்கு நிறைய சம்பிரதாயங்கள் இருப்பதால் யாரும் எதையும் கண்டுகொள்வதில்லை. இதற்குள் முதல் இரவு முடிந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவித நெருக்கம் உருவாகி இருக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாம் ஊருக்கு சென்றபின் காலையில் காஃபி போட போன அம்மாவிற்கு உதவி செய்ய மருமகளும் அடுப்படியில் வந்து நிற்க, இருபத்தைந்து வருஷங்களாக தன் கட்டுப்பாட்டில் இருந்த சமையல் அறையில் முதன்முறையாக உரிமையோடு இன்னொரு பெண் வந்து நிற்கிறாள் என்று எல்லா அம்மாக்களுக்கும் ஏற்படுகிற முதல் சிறு பயம். அவனுக்கு ஸ்ட்ராங்காகத்தான் காஃபி பிடிக்கும், நான் போட்டு தரேன், நீ கொண்டு போய் கொடு என்கிறாள். மருமகள் காஃபியை கொண்டு சென்று யதார்த்தமாக கதவை சாத்திக் கொள்ள அம்மாவிற்கு மட்டும் படபடப்பாகவே இருக்கும். பின் கணவனுக்கு பரிமாறுதல், கைகழுவ தண்ணீர் தருதல், அவ்வப்போது ரகசியமான சிணுங்கல் பேச்சு, எப்போதும் அவள் மகனுடனே இருப்பது, மகனும் இவளுடனே இருப்பது என அன்றாட நடவடிக்கைகள் எல்லாம் அம்மாவுக்கு எதையோ இழந்தது போன்ற தடுமாற்றத்தை உண்டாக்கும். இவ்வளவு நாள் எழுப்பி விடுவதில் இருந்து காஃபி கொடுப்பது, பரிமாறுவது, துணி துவைப்பது, காத்திருப்பது, கால் அமுக்குவது என எல்லாவற்றிற்கும் தன்னை எதிர்பார்த்த மகனுக்கு இவை எல்லாவற்றையும் செய்ய இப்பொழுது புதிதாக ஒரு பெண் வந்திருக்கிறாள். அப்படி என்றால் என்னுடைய உரிமை, அவன் என் மகன், முதல் உரிமை எனக்குத்தான் என்று நினைக்க துவங்கிய மனம் மருமகளை போட்டியாக நினைக்க ஆரம்பிக்கிறது. அவனுக்கு நான் முக்கியமில்லை, நீ முக்கியமா என்கிற போட்டிக்கு பின்னால் இருக்கின்ற உளவியல் பொசசிவ்னஸையும் புரிந்து கொள்ளாமல் மருமகளும் தன்னை எந்த வேலையும் செய்ய விடுவதில்லை. எல்லாவற்றிலும் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க.
இன்று தன் பங்குக்கு போட்டியாகவும் உரிமை சண்டையையும் துவங்க அது மெல்ல வளர்ந்து மகளால் சாரி மகனால் எந்த பக்கமும் பேச முடியாமல் ஏதாவது ஒரு டென்ஷனில் அம்மாவை திட்டிவிட அந்த நொடி முதல் அம்மாவின் மனம் உடைந்து போய் தன் மகன் மனைவி பேச்சை கேட்டு என்னை உதறி தள்ளிவிட்டான் என்று புலம்ப தொடங்கிவிடும். அதை மீண்டும் மீட்டெடுக்கவே முடியாது. அதை எப்படி சரி செய்வது? இதை சரி செய்யும் சக்தி மருமகளின் கையில் தான் இருக்கிறது. திருமணமாகி வந்ததும் மருமகள் கணவனுடன் நெருக்கமாவதற்கு முன் மாமியாரிடம், இவர் முதலில் உங்களுக்கு மகன், அதன் பிறகுதான் எனக்கு கணவன், அதனால் முதல் உரிமை உங்களுக்குத்தான் என்கிற நம்பிக்கையை மாமியாரின் மனதில் விதைக்க வேண்டும். அப்படி விதைத்தால் அம்மாவின் மனது திருப்தி அடைந்து மருமகளை மகள் போல் நினைத்து தன் மகனை விட்டு கொடுப்பாள். ஆனால் எந்த மருமகளும் இப்படி செய்வதில்லை. வரும்பொழுதே கணவன் மீதான தனது உரிமையை நிலைநாட்டுவதிலே இவர்களது முழு கவனமும் இருக்கிறது. இதனால் அந்த தாய்க்கு இருபத்தைந்து வருஷமாக தான் வளர்த்த தன் மகனை பிரிக்க வந்த எதிரியாக மருமகளை பார்க்க தொடங்குகிறாள். அதனால் திருமணமாகி வந்த மருமகள் தன் மாமியாரை முதலில் தன் தாய் போல் நினைத்து மிக அன்பாக நேசத்துடன் நெருங்கி பிறகு கணவனுடன் நெருங்க வேண்டும். அவளும் மாமியாரிடம் முதலில் இவர் உங்களுக்கு மகன், பிறகுதான் இவர் எனக்கு கணவர் என்று அன்பால் உணர்த்த வேண்டும். அதன் பிறகு அந்த தாயும் வந்த மருமகளை மகளாய் நினைத்து அன்பை கொட்டுவாள். இப்படி இருந்தால் மகனுக்கும் பிரச்சனை இல்லை. அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். நன்றி, வணக்கம்.